ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஜபுரா நகராட்சியிலே ஒரு 60 வயது அம்மா சுமித்ரா அவர்களுக்கு துப்புரவு பணியாளராக இருந்ததற்கான பணி ஓய்வு பிரிவுசார விழா ஒன்று நடைபெற்று கொண்டிருந்தது. மேடை அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அந்த மேடையிலே பணி நிறைவு பெற்ற சுமித்ரா என்கிற 60 வயது அம்மாவை அமர வைத்து பல பேர் பாராட்டி பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே 3 மிகப்பெரிய வாகனங்கள் அம்மேடைக்கு அருகாமையிலே வந்து நிற்கிறது. முதல் வாகனத்தில் அன்றைய காலத்தில் அன்றைய தினத்தில் பீகாரில் கலெக்டராக இருந்த மகேந்திரகுமார் அவர்கள் வந்து இறங்குகிறார்கள். அடுத்து பொறியியல் துறையிலே உயர்ந்த பதவியில் இருந்த ஒரு பொறியியலாளரும், அடுத்து மூன்றாவது காரிலே ஒரு பெரிய மருத்துவரும் இறங்கி அந்த பெரிய உபசார மேடையிலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். எல்லாரும் இது யாராக இருக்கும், இங்கே 60 வயது துப்புரவு பணியாளர் அம்மாவுக்கு பெரிய உபசார விழா நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் வந்திருக்கிறார்களே, பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் வந்திருக்கிறார்களே என்று ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருவரும் பேசி கொண்டிருந்த நேரத்தில் அந்த வரிசையில் பீகாருடைய கலெக்டர் முன்னே வந்து மைக்கை பிடித்து பேச ஆரம்பிக்கிறார். நான் நன்றி கடன் பட்டு இருக்கிறேன் இந்த மேடையில். ஏனென்றால் உங்களோடு துப்புரவு பணியில் இருந்த அம்மா இன்று முதல் ஓய்வு பெறுகிறார்கள். அவர்கள் யாரென்றால் எங்களையெல்லாம் பெற்று ஆளாக்கிய எங்கள் இதய தெய்வம் எங்கள் அம்மா என்று சொல்லி அந்த மேடையிலே சொன்னதும் எல்லாருடைய கண்களிலும் கண்ணீர் வருகிறது. ஏனென்றால் ஒரு கலெக்டரோட அம்மா துப்புரவு பணியாளராக 60 வயது வரையும் இருந்தார்களா என எல்லாரும் யோசிக்கும் நேரத்தில் அந்த கலெக்டரே அதற்கு பதிலையும் சொன்னார். எங்களையெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஆளாக்கின பிறகும் தான் கலெக்டருடைய அம்மா என்று சொல்லி அதில் வரக்கூடிய பெருமையை தேடாமல் மீண்டும் அந்த துப்புரவு பணியிலேயே தன் கடமைகளை செய்ய விரும்பினவர்கள் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா உண்மையிலே ஒரு முன்மாதிரி என்று சொல்லி அந்த அம்மாவை குறித்து அறிமுகம் செய்தார்களாம். அன்புக்குரியவர்களே, அம்மா என்று போற்றப்படக்கூடியவர்கள், அம்மா எப்பொழுதுமே மறக்கப்பட முடியாதவர்கள். ஆனால் நம்முடைய வாழ்விலே, நம்முடைய குடும்பங்களிலே இன்று எத்தனையோ அம்மாமார்கள் வீட்டுக்குள்ளே இடம் இல்லாமல் புறந்தள்ளப்படுகிற கடினமான சூழலுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அன்னைய தினத்தில் நாம் அன்னையை மாத்திரம் கொண்டாடுவதல்ல, நமக்கு அன்னையாய் இருக்கிற ஒவ்வொரு அம்மாமார்களையும் மதிப்போடும் கனத்தோடும் பார்க்க வேண்டும். திருமறையிலும் ஒரு வித்தியாசமான ஒரு அம்மா இருக்கிறார்கள். அவர்தான் யார் என்றால் 2 சாமுவேல் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இடம்பெற்றிருக்கிற ரிஸ்பாள் என்கிற அம்மா. ரிஸ்பாள் என்று ஒரு அம்மா இருக்கிறார்கள். ஒரு வைராக்கியம் கொண்ட வித்தியாசமான அம்மா. யார் இந்த அம்மா தெரியுமா?
ஒரு காலகட்டத்தில் யோசுவாவின் தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்கள் வழிநடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கும் பொழுது, அவர்கள் வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆயு பட்டணத்தை தாண்டி வரும் பொழுது கிபியோனியர் எதிர்கொண்டு வருகிறார்கள். இஸ்ரவேலின் பயத்தை பார்த்து பயந்த கிபியோனியர்கள் இந்த இஸ்ரவேலரை எதிர்க்க முடியாது என்று தந்திரமாய் தங்களுக்குள்ளே எண்ணி, நாங்களெல்லாம் உங்களுடைய அடிமைகள் என்று சொல்லி எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள் என அவர்களோடு தங்களை சேர்த்து கொண்டு இந்த கிபியோனியர்களிடம் இந்த இஸ்ரவேலர்களும் இணைந்து ஒப்பந்தம் செய்து சேர்ந்தே கானானுக்குள் பிரவேசிக்கிறார்கள். அப்படி யோசுவா வழியாக கிபியோனியரை ஒப்பந்தத்தின் வழியாகவும் சேர்த்து கொண்ட நிகழ்வு யோசுவாவின் புஸ்தகத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த கிபியோனியர் யோசுவாவின் வழியாக கானானுக்குள்ளே வந்தார்கள். ஆனால் பிற்காலத்தில் சவுல் ராஜாவாக பணி பொறுப்பு ஏற்ற பிறகு 12 கோத்திரத்தை தவிர மற்றவர்கள் எப்படி நம் தேசத்தில் இருக்கிறார்கள் என்று அந்த கிபியோனியரை குறித்து நினைத்த சவுல் கிபியோனியரை வெற்றி போடுகிறான். காலங்கள் ஓடியது. தாவீது அரசாட்சி காலத்திலே ஒரு பெரிய பஞ்சம் வந்தது. 3 வருஷ கால பஞ்சம். அந்த 3 வருஷ கால பஞ்சத்திலே மக்கள் எல்லாரும் வேதனையோடு தாவீதுக்கு முன் நின்றார்கள். தாவீதோ இறைவனுக்கு முன் நின்றார். அப்பொழுது தான் ஆண்டவர் தாவீதோடு கூட சொன்னார், இந்த பஞ்சத்துக்கு யார் காரணம் என்றால் சவுலும் சவுலின் வீட்டாரும். அவர்கள் கிபியோனுக்கு விரோதமாய் செய்த இரத்த பழி என்று சொன்னதும் தாவீது ஓடுகிறான் கிபியோனிடத்திலே. கிபியோனிடத்தில் கேட்கிறான், ஐயா, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கிபியோனியர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு சவுலின் ரத்தம் வேண்டும், சவுலின் 7 பிள்ளைகள் வேண்டும் என்று சொன்னதும் பஞ்சத்தை பார்த்து கஷ்டப்பட்ட தாவீது சவுலின் 7 பிள்ளைகளை அந்த கிபியோனின் வசத்திலே கொடுக்க மலை உச்சியிலே ஒரு மரத்திலே தொங்கவிட்டு 7 பிள்ளைகளையும் கிபியோனியர்கள் சாகடிக்கிறார்கள். 7 பிள்ளைகளும் சாகடித்தது மாத்திரமல்ல, 7 பிள்ளைகளும் தூக்கிலே தொங்கி மரத்திலே தொங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில்தான் ரிஸ்பாள் என்கிற இந்த பெண்மணி அந்த தன் குழந்தையை தன் பிள்ளைகளை பறிகொடுத்தவர்கள் அந்த மலை அடிவாரத்தில் ஓடி ஓடி வந்து பார்க்கிறாள். அவளின் 2 பிள்ளைகளும் 7 பிள்ளைகளில் 2 பிள்ளைகளாக தூக்கிலே தொங்கவிடப்பட்டிருக்கிறார்கள். யார் இந்த ரிஸ்பாள் தெரியுமா? சவுலுடைய மறுமனையாட்டி, ஆயாவின் குமாரத்தி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆக சவுலின் 7 பிள்ளைகளிலே 2 பிள்ளைகள் ரிஸ்பாள் பெற்றெடுத்த பிள்ளைகள். தன்னுடைய பிள்ளைகள் இப்படி பிணமாக மரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்த அந்த ரிஸ்பாள் தன் பிள்ளைகள் அனாதையாகி மரத்திலே தொங்கப்பட்டு அப்படி அனாதையாகவே இருந்துவிடக்கூடாது என்று நினைத்து போராடின அந்த தாய் ஒரு சிவப்பு துணியை எடுத்து பாறையில் விரித்து அங்கே உட்கார்ந்து விடுகிறாள். பகலிலே கழுகு தன் பிள்ளைகளை கொற்றி விடாதபடிக்கு, இரவிலே விலங்குகள் சேதப்படுத்தி விடாதபடிக்கு 5 மாதத்துக்கு மேலாய் ஒரு அறவழி போராட்டத்தை இந்த அம்மா அங்கே போராடி போராடி நிற்கிறாள். பகலிலும் அங்குதான் இருக்கிறாள், இரவிலும் அங்குதான் இருக்கிறாள். எத்தனை ஒரு பாசமுள்ள ஒரு தாய் பாருங்கள். தன் பிள்ளையின் சரீரம் நாற்றமடித்த பிறகும் அந்த இடத்தை விட்டு விலகவே இல்லை. ஏனென்றால் அவள் பெற்றெடுத்த பிள்ளை அனாதையாய் தொங்குகிறாள். அந்த கடினமான நேரத்திலும் தன் பிள்ளை அடக்கம் செய்யப்பட்டே ஆக வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திலே உறுதியாக போராடி கொண்டே இருப்பாள். பசியோடும் தூங்காமலும் மிகுந்த வேதனையோடும் தனி ஒரு மனுஷியாக அந்த ரிஸ்பாள் அந்த இடத்திலே போராடி கொண்டிருப்பதை தாவீது அறிந்த பிறகு சவுலின் எலும்புகளோடு யோனத்தானின் எலும்புகளோடு இந்த ரிஸ்பாளின் பிள்ளைகளின் எலும்புகளையும் சேர்த்து அடக்கம் செய்வதற்கு ஒழுங்கு செய்கிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அம்மா எப்படிப்பட்டவர்கள் பார்த்தீர்களா? ரிஸ்பாள் தன் பிள்ளைகளால் தனக்கு பிரயோஜனமில்லை என்று தெரிந்த பிறகும் அந்த இறந்த உடல் முறையாக அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி எத்தனை பாசத்தோடு எத்தனை கடமை உணர்வுகளோடு இந்த ரிஸ்பாள் அந்த மலையிலே போராடினாள் என்று சொன்னால், இந்த தாயின் அன்புக்கு இணையேது அன்பானவர்களே. அன்னைய தினத்தை கொண்டாடக்கூடிய நீங்களும் நானும் இந்த ரிஸ்பாளை போல நம்முடைய அம்மா நமக்காய் போராடி கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே தான் இயேசு கிறிஸ்துவும் சிலுவை அடிவாரத்திலே தன் தாய் தனிமையாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் யோவான் வசத்திலே ஒப்படைக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் அம்மாவை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள்? அம்மா இறைவன் நமக்கு தரப்பட்ட இறைவனின் வடிவம். ஒரு தாய் உன் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்றுதான் ஆண்டவர் தம் அன்பை தாய்க்கு இணையாய் ஒப்பிடுகிறார். அப்படிப்பட்ட தாயை நாம் போற்ற வேண்டாமா? போற்றுவோம், மதிப்பளிப்போம், அவர்களை கனப்படுத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.